தமிழ் சினிமாவில் முன்னணி நடிகையாக 90s காலகட்டத்தில் கொடிக்கட்டி பறந்த நடிகைகளில் ஒருவர் நடிகை jyothika. முன்னணி நடிகர்கள் விஜய், அஜித், கமல், ரஜினிகாந்த், சிம்பு உள்ளிட்ட பல நடிகர்களுடன் ஜோடி போட்டு நடித்து வந்தார். இடையில் நடிகர் சூர்யாவை காதலித்து வந்த jyothika 4 ஆண்டுகளுக்கு பின் 2006 இரு வீட்டார் சம்மதத்துடன் திருமணம் செய்து கொண்டார். திருமணத்திற்கு முன்பே suriya ஜோதிகாவின் சினிமா கெரியரில் தலையிட்டுள்ளார் என்ற தகவல் வெளியாகியுள்ளது. அதாவது யாருடன் நடிக்கலாம் நடிக்கக்கூடாது என்பதை suriya ஜோதிகாவிற்கு அட்வைஸ் ஆகவும் கூறி வந்தாராம். 2006 திருமணம் செய்வதற்கு முன் 5 படங்களில் கமிட் ஆகி இருக்கிறாராம் jyothika. அதில் ஒரு படம் தான் தனுஷ் நயன்தாரா நடிப்பில் மித்ரன் ஆர் ஜவஹர் இயக்கிய யாரடி நீ மோகினி. இந்த படத்தில் முதலில் நடிகை ஜோதிகாவை தான் நடிக்க கேட்டிருந்தார்களாம். ஆனால் சூர்யாவின் கண்டிஷன் தான் அதில் நடிக்க முடியாமல் போனது. 3 எழுத்து நடிகராக இருக்கும் தனுஷுடன் நடிக்க கூடாது என்று கூறியதால் அப்பொழுது கமிட் ஆகிய அனைத்து படங்களில் இருந்தும் jyothika வெளியேறியிருக்கிறாராம். தனுஷ் என்றாலே சர்ச்சையில் நடிகைகள் சிக்கி வந்ததால் தான் suriya இப்படி ஒரு கண்டிஷனை ஜோதிகாவுக்கு கொடுத்துள்ளாராம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இது மாதிரி வீடியோஸ்லாம் தெரிஞ்சுக்க மறக்காம Pakkatv சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.